அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், சரத் ருது, கார்த்திகை 19 டிசம்பர் 5 வெள்ளிக்கிழமை, தேய்பிறை பிரதமை திதி, ரோஹிணி நட்சத்திரம் இன்று நண்பகல் 11:45 மணி அளவு வரை. அதன் பிறகு மிருகசீரிஷ நட்சத்திரம். சித்தம் சாத்தியம் நாம யோகங்கள், பாலவம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய நாளில் குரு கடக ராசியிலிருந்து மீண்டும் மிதுன ராசிக்கு வருகிறார். குரு பகவான் மிதுன ராசியில் தான் பயிற்சியாகி இருக்கக்கூடிய உண்மையான ஒரு நிலை. அதில் அதிசாரமாக கடகத்துக்கு வந்து மீண்டும் அவர் வக்கரகதியாகி பின்னோக்கி இப்போது மிதுனத்திற்கு வருகிறார். அது இன்று மாலையில் 5:30 மணி அளவில் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இந்த நிகழ்வானது இன்றைக்கு ஏற்படுகிறது. அதனால் குருன்னு சொல்லக்கூடியவர் ராசிக்கு 5ஆம் இடத்துல கும்பத்திற்கும், 7ஆம் இடத்துல தனுசுக்கும், 9ஆம் இடத்துல துலாத்திற்கும் மிகச்சிறந்த நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நிலை. ரிஷபத்திற்கு 2ஆம் இடத்துலையும் சிம்மத்திற்கு 11ஆம் இடத்துலையும் இருந்து நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு நிலை. இதெல்லாம் சமீபமாக அந்த குரு கடகத்துக்கு வந்ததிலிருந்து கொஞ்சம் தொய்வாக இருந்தது. நல்ல நிலையில் குரு பயிற்சி ஆகி கூட இது போல் அவர் அடுத்த வீட்டில் இருக்கார் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இருந்தது. இன்றைக்கு அது மீண்டும் பழைய இடத்திற்கு திரும்ப வருகிறது. அதனால் குரு பயிற்சியில் யாருக்கெல்லாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு மாதிரி நம்ம பார்த்தோமோ, இந்த கும்பம், தனுசு, துலாம் இவங்க, ரிஷபம், சிம்மம் இவங்க நல்ல பலன்களை மீண்டும் பெற போகிறீங்க. இடையில் ஏதாவது உங்களுக்கு தொய்வு ஏற்பட்டிருந்தால் அதெல்லாம் இன்றைக்கு சரியாக போகிறது. அதனால் குரு திரும்ப அந்த மிதுனத்துக்கு வரக்கூடிய இந்த நாள் வெள்ளிக்கிழமை நாளாக இருக்கிறது. கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமியை ஒட்டி, கார்த்திகை கிருத்திகையை ஒட்டி வரக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து தீபங்களை ஏற்றக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம கடைபிடிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கிறது. வீடுகளில் 3 நாள் தீபம் ஏற்றுவோம் இல்லையா? அப்படி மாலை நேரத்தில் இன்றைக்கு தீபம் ஏற்றி இந்த குருவுடைய பகவானுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கணும், குரு பகவானுடைய பார்வை நம் மீது விழணும், அதனால் நமக்கு எல்லாம் நல்லது நடக்கணும்னு சொல்லி இன்றைய நாளில் நம்ம பிரார்த்தனை வேண்டுதல்களை செய்யலாம். குரு பயிற்சி அப்போ ரொம்ப விசேஷமாக விமர்சையாக நிறைய பேர் அந்த நேரத்தில் அர்ச்சனை பண்ணிருக்கிறது, விசேஷமான யாகங்கள்லாம் செய்கிறது, சங்கல்பம் பண்ணி தங்களுடைய பெயர்களை சொல்கிறது, கோயில்களில் அர்ச்சனை பண்ணுறது, அபிஷேக ஆராதனைக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணுறதுன்னு சொல்லி மிக விசேஷமான குரு ஸ்தலங்கள்லையும் அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயங்கள்லையும் ஏற்பாடு செய்கிறேன் இல்லையா? இன்றைக்கு மீண்டும் பழைய இடத்திற்கு வரார்.
அது கரெக்டாக அந்த மாலை விளக்கேற்றக்கூடிய நேரமாக இருக்கிறது. வெள்ளிக்கிழமையாக இருக்கிறது, கார்த்திகை மாதமாக இருக்கிறது. பௌர்ணமி கிருத்திகை எல்லாம் அதை ஒட்டி கார்த்திகை தீபத்தோடு சம்பந்தப்பட்டு வருகிறது. அதனால் இந்த குருவுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்லபடியாக பொண்ணு பையன் கிடச்சி நல்லபடியாக திருமணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி திருமண மாணவர்களுக்கு புத்திர பேற்றை குரு பகவான் அனுகிரகம் பண்ணணும்னு சொல்லி இன்றைய நாளில் பிரார்த்தனை செய்வோம். இன்றைய நவக்கிரக நிலை: ரிஷபராசியில் சந்திரன், கடகராசியிலே இருந்து குரு மிதுனத்திற்கு வரப்போகிறார்ன்றது தான் இவ்வளோ பார்த்தோம். சிம்மராசியில் கேது, துலாத்தில் புதன், விருச்சிகத்தில் சூரியன், செவ்வாய் சுக்கிரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இன்றைக்கு குடும்பத்தில் ஒற்றுமை, குதூகலம், பண வரவை எதிர்பார்க்கலாம். பேச்சாற்றலில் சிறந்து விளங்கலாம். பணத்தை செலவு பண்ணி அதை பல மடங்காக நமக்கு இருக்கும்படியாக செய்கிற முதலீடுகளை செய்யலாம். மனை வாங்குவது, வீடு வாங்குவது, இதெல்லாம் இன்றைய நாளில் திட்டமிடலாம். அஸ்வினியிலே பிறந்தவர்கள் இன்றைய நாளில் அற்புதமான நல்ல பலன்களை அனுபவிக்க முடியும், பெற முடியும். இன்றைக்கு ரோகிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரங்கள் இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் கொஞ்ச காலம் இருக்கக்கூடிய பொருள், ஆடைகள், அதுபோல் வீட்டு தேவையான பொருட்கள், மளிகை பொருட்கள், இதையெல்லாம் வாங்கக்கூடியது. ரொம்ப காலம் இருக்கக்கூடிய பூமி, வீடு, ஆபரணங்கள், இதெல்லாம் வாங்கக்கூடியது. ரெண்டுமே உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. பரணியில் பிறந்தவர்கள் இன்றைக்கு நிதானத்தை கடைபிடிக்கணும். கிருத்திகையில் பிறந்தவங்க நல்ல பலன்களை அனுபவிக்க முடியும். பெரியவர்களுடைய அன்பை, அனுகூலத்தை, அரவணைப்பை, அருகாமையை பெற முடியும். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய நாள் குதூகலமாக உற்சாகமாக இருக்க முடியும். மனதில் சந்தோஷம் இருக்கும், உடலில் ஆரோக்கியம் இருக்கும், நல்ல எண்ணங்கள் இருக்கும். வாழ்க்கையை அனுபவிக்கணும், ரசிக்கணும், உலகத்தை அனுபவிக்கணும், எல்லாரும் கூடி இருக்கிறது தான் வாழ்க்கை, கூட்டு குடும்பமாக இருக்கணும் அப்படின்லாம் உங்களுக்கு எண்ணங்கள்லாம் நிறைய ஏற்படும். நல்ல எண்ணமாகவே ஏற்பட்டு கொண்டு இருக்கும். கிருத்திகையில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் எண்ணத்தை செயலாக்குவீர்கள். ரோகிணியில் பிறந்தவர்கள் இன்றைக்கு நினைத்தது எல்லாம் எழுதி வைக்கிறது, அதாவது பயனுள்ள விஷயங்களை அதை பற்றி திட்டமிடுறது, இதை பற்றி செய்யலாம். வீண் மனக்கோட்டை கட்டுறதுன்னு சொல்லுவாங்களே, அது போன்ற விஷயங்களை இன்றைக்கு தவிர்ப்பீங்க. மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் நண்பகல் வரைக்கும் ரோகிணி நட்சத்திரம் இருக்குது, அதன் பிறகு மிருகசீர்ஷ நட்சத்திரம் இருக்குது. அதனால் நண்பகல்லிருந்து உங்கள் நட்சத்திரம் தொடங்குறதுனால மாலை நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று வரலாம், சிவபெருமானை வழிபடலாம். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைக்கு நல்ல செலவுகளை நீங்கள் திட்டமிடுவீங்க. உங்களுடைய பணம் மற்றவங்களுக்கு போய் சேரும் இன்றைய நாளில். அது நல்ல விதமாக நீங்கள் பிளான் பண்ணுறீங்கன்னு சொன்னால் ரெண்டு பேருக்கும் அது சந்தோஷமாக இருக்கும். பொதுவாக செலவு செய்யும் போதே நம்ம கஷ்டப்பட்டுட்டு வருத்தப்பட்டுட்டு செலவு செய்யக்கூடாது. ஏன்னா இப்போ நீங்கள் இப்படி யோசித்து பார்த்தீங்கன்னா, ஒருத்தருக்கு செலவு செய்கிறதுக்கு பணம் இல்லை, கடன் வாங்குறார். இப்போ இன்னொருத்தருக்கு செலவு செய்கிறதுக்கு கையில் காசு வந்திருக்கு, அதை செலவு பண்ணுறேன். அப்போது வந்த காசு போயிடுச்சே, கொஞ்சம் கூட நிற்கலையே, நான் கஷ்டப்பட்டது போயிடுச்சு அப்படின்றத விட கடன் வாங்காமல் இருக்கனே அப்படின்னு நினச்சிக்கலாம். அப்படியாக இன்றைக்கு நல்ல செலவுகளை உங்களால் செய்ய முடியும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் யார் உங்களுக்கு கஷ்டம் கொடுக்குறாங்களோ அவங்கள விட்டு விலகி போவீங்க. அவங்களோடு மல்லு கட்டி போராடி சண்டை போட மாட்டீங்க. திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். புனர்பூசத்தில் பிறந்தவங்க இன்றைக்கு பிள்ளைகளுக்காக பெற்றோருக்காக தியாகம் பண்ணுவீங்க. கடகராசி என்பர்களே, இன்றைய நாளில் அற்புதமான ஆனந்தமான நல்ல நிலையை உங்களால் அடைய முடியும். ஏன்னா ராசியில் குரு அவர் உச்சம். குருவுக்கு வீடு கொடுத்த இந்த ராசி அதிபதி சந்திரன் அவர் உச்சம். இந்த உச்சத்திற்கு 11ஆம் இடத்துல அவர் போய் உச்சம். அவருக்கு 11ஆம் இடம் தான் இந்த குருவுடைய வீடாக இருக்கும். அங்கே சனி இருந்து குருவால் பார்க்கப்படுறார். அதனால் இந்த நாள் உங்களுக்கு அனுகூலம் பண்ணுற நாளாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கு சாயந்தரம் குரு 12ஆம் இடத்திற்கு போயிடுவார். அதனால் இன்றைக்கு ஏதோ ஒரு நற்செய்தி கிடைக்கப் போகிறது, ஏதோ ஒன்றை ஆரம்பிக்க போகிறீங்க, ஏதோ ஒரு நல்ல தொடர்பு உங்களுக்கு ஏற்பட போகிறது. வேலை கிடைக்கிறது, படிக்கிறதுக்கு இடம் கிடைக்கிறது, பிஸ்னஸ் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, கல்யாணத்துக்கு பொண்ணு பையன் கிடைக்கிறது, இப்படியான பலன்கள் இன்றைக்கு நடக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. புனர்பூசத்திலே பிறந்தவர்கள் இன்றைய நாள் பண விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆடம்பரமான செலவு செய்யும்போது கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக யோசிக்கணும். பூச நட்சத்திர அன்பர்கள் நினைத்ததை சாதிப்பீங்க, விரும்பியதை பெற முடியும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், மனதில் நல்ல எண்ணங்கள் இருக்கும், உறுதி, உத்வேகம், உற்சாகம் இதெல்லாம் உங்களுக்கு இருக்கும். ஆயில்யத்திலே பிறந்தவர்கள் இன்றைய நாளில் எதையும் தெரியாமல் அதில் இறங்கக்கூடாது, ஆழம் தெரியாமல் காலை விடக்கூடாதுன்ற ஒரு கட்டுப்பாட்டோடு இருப்பீங்க, அது நல்லது. சிம்மராசி என்பர்களே, இன்றைய நாளில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு அற்புதமான பலன் சேரப்போகிறது. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு உங்கள் பிஸ்னஸில் பெரிய அளவுக்கு நம்ம செட்டில் ஆக முடியுமோ முடியாதோ, 10ஓடு 11 இருப்போமா, இல்லை இது தொடர்ந்து நடத்த முடியுமா அப்படின்ட்டு இருந்தால் இன்றைக்கு இதில் எப்படி முன்னேறுறது அப்படின்ற மாதிரி நீங்கள் சிந்திப்பீங்க. அந்த சுயதொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டுன்னு சொல்லக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல பலன்கள் இன்றைக்கு கிடைக்கும். உங்களுடைய அந்த ஒரு திறமையும் அந்த ஒரு தரமும் தகுதியும் உங்களுடைய அர்ப்பணிப்பும் தியாகமும் அதெல்லாம் பிறருக்கு தெரியக்கூடிய அம்சம் இருக்கிறது. அதனால் நீங்கள் உயர போகிறீங்க. மகத்திலே பிறந்தவர்கள் இன்றைய நாளில் மகத்தான நல்ல பலன்களை அனுபவிக்க போகிறீங்க. பூரத்தில் பிறந்தவர்கள் இன்றைக்கு பொறுமை நிதானத்தோடு இருந்து நல்ல பலன் அடைவீங்க. உத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் பேசி கேட்டு தைரியமாக இன்றைய நாளில் எதையும் பெற முடியும்.
கன்னிராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுடைய கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய பலனை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. அதே போல் உங்களுடைய பேச்சாற்றல் சிறப்பாக இருக்கும். வேலையில் நல்ல பெயர் கிடைக்கும். பிஸ்னஸில் நல்ல முடிவுகளை எடுக்க முடியும். வீட்டில் மற்றவங்கள நல்லா ஹேண்டில் பண்ண முடியும். குழந்தைகளிடத்தில் எப்படி நடந்துக்கணும், பெரியவங்ககிட்ட எப்படி நடந்துக்கணும்னு உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். அதை ரொம்ப சிறப்பாக செய்வீங்க. மற்றவங்களும் உங்களுடைய வழிக்கு கொண்டு வர்றது, அவங்களுடைய குறைகளை தவறுகளை சரி பண்ணுறது, அதை வந்து பாலிஷ்டாக பண்ணுறது அப்படின்ற விஷயம்லாம் இன்றைய நாள் உங்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் இன்றைக்கி என்ன பிளான் பண்ணுறீங்களோ அதை வந்து ஒர்க் அவுட் பண்ண முடியும். உத்திரத்திலே பிறந்தவர்கள் இன்றைய நாளில் பண வரவை எதிர்பார்க்கலாம். அஸ்தத்தில் பிறந்தவர்கள் இன்றைக்கு திட்டமிட்டு ஒரு விஷயத்தை பிளான் பண்ணி செஞ்சீங்கன்னா 100% செய்ய முடியும். பிளான் இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சித்திரையில் பிறந்தவர்கள் வந்து கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிப்பீங்க. உங்கள் பக்கம் நியாயம் இருந்தாலும் கூட, எதிராளி தான் தவறுனாலும் கூட கோபப்படுவதை முடிந்த அளவிற்கு தவிர்க்கிறது, குறைக்கிறது நல்லது. இன்றைக்கு ட்ரை பண்ணால் அது முடியும். துளாராசி அன்பர்களே, 8ல் சந்திரன் இருக்கார். சந்திராஷ்டம தினமாக இந்த தினம் இருக்கிறது. இன்றிரவு 10:15 மணி அளவில் சந்திரன் 8லிருந்து 9ஆம் இடத்திற்கு போகிறார். அது வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது. அப்படி இருந்தாலும் இந்த நாள் வந்து உங்களுடைய ராசியாதிபதி சுக்கிரன் இல்லையா, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நாளாக இருக்கிறது. இன்று நண்பகல் வரைக்கும் ரோகிணி நட்சத்திரம் இருக்கிறது. அதனால் காலையில் மகாலட்சுமி பிரார்த்தனை, மகாலட்சுமி பூஜை, வழிபாடு அதை வந்து செய்யலாம். கிருஷ்ண பரமாத்மா கண்ணனை போய் இன்றைய நாளில் நீங்கள் வழிபடலாம். இது உங்களுக்கு நல்ல சந்தோஷத்தையும் மனதில் அமைதியையும் தெளிவையும் கொண்டு வந்து சேர்க்கும். சித்திரையில் பிறந்தவங்க இன்றைய நாளில் எடுத்ததை செய்து முடிப்பீங்க. சுவாதியில் பிறந்தவங்க விரும்பியதை அடைவீங்க. விசாகத்தில் பிறந்தவங்க விட்டு கொடுத்து போவீங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து உங்களுக்கு பெற்றோருடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறது, அவர்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவது அது சாத்தியம். பெற்றோரான தேவைகளை அவ்வளோ சீக்கிரம் பிள்ளைகளிடத்துல கேட்க மாட்டாங்க, தெரிந்து கொண்டு நிறைவேற்றுவீங்க. பெற்றோர் தனியாக ஒரு இடத்துலையும் நீங்கள் ஒரு இடத்துலையும் இருந்தால் அவங்கள போய் பார்க்கறதுக்கு ஆயத்தங்கள், ஏற்பாடுகள் பண்ணுறது, இதெல்லாம் உங்களுக்கு சாத்தியம். மேலும் இன்றைய நாளில் வந்து பெற்றோர் சொல்படி திருமண விஷயங்களுக்கு சரி என்று சொன்னால் உங்கள் திருமண வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்கும். ஆயிரங்காலத்து பயிராக இருக்கும். விசாகத்திலே பிறந்தவர்கள் இன்றைய நாளில் எதிரிகளை மன்னிக்கக்கூடிய பக்குவத்தில் இருப்பீங்க. அனுஷத்தில் பிறந்தவங்க எதிரிகளே இல்லாமல் போட்டியில் வெற்றி பெறுவீங்க. போட்டிகளே இல்லாமல் கூட வெற்றி பெறுவீங்க. கேட்டையில் பிறந்தவங்க இன்றைய நாளில் கல்வி கேள்விகளில் உங்களை நல்லா ஈடுபடுத்திக்கணும் அப்படின்ற விருப்பம் கொள்வீங்க. தனுராசி அன்பர்களே, இன்றைக்கு வாங்கிய கடனை அடைக்கிறதுக்கான வழி தெரிய வரும். அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் நிறைய கடன் இருக்குன்னு சொன்னால் குறைந்த வட்டிக்கு ஒரே இடத்துல, நல்ல இடத்துல, உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் கொடுக்காத இடத்துல கடன் கிடைக்குமான்றதை முயற்சி பண்ணி கிடைக்க பெற்று பல இடத்துல இருக்கிற கடனை அடைச்சிருவீங்க.
அதே போல் உடல் உபாதை இருக்கிறதுன்னு சொன்னால் ஒரு சமயத்தில் 2-3 இருந்ததுன்னு சொன்னால் எது ரொம்ப பிரச்சனைக்குரியதோ அதை பற்றி மட்டும் திங்க் பண்ணி அதை சரி பண்ணிக்கலாம், மற்றதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும் அப்படின்ற மாதிரி நீங்கள் திங்க் பண்ணலாம். மருத்துவரிடத்தில் கூட எல்லா விஷயத்தையும் ஒரே டைமில் சொல்லும்போது அது சரியாக இருக்காது. அப்படியாக இன்றைக்கு ஒவ்வொரு பிரச்சனையாக முடிவுக்கு கொண்டு வர முடியும் அப்படின்ற விஷயங்களை செய்வீங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைக்க பெறுவீங்க. எதற்காக காத்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த விஷயம் நடக்கும். பூராடத்தில் பிறந்தவங்க இன்றைக்கு செலவுகளை எப்படி குறைப்பது அப்படின்றத பார்க்க முடியும். அதே போல் இன்றைய நாளில் தேவையில்லாமல் வெளியில் சுற்றுறது, தேவையில்லாமல் நேரத்தை வீணாக்குறது, இதெல்லாம் எப்படி சரி பண்ண முடியும், மாற்று வழி உபாயம் என்ன அப்படின்றத தெரிந்து கொள்ள முடியும். உத்திராடத்தில் பிறந்தவங்க உன்னதமான பலனை அடைய போகிறீங்க. பெரியவர்கள் உங்களுக்கு அனுசரணையாக, அன்பாக, அரவணைப்பாக இன்றைய நாளில் இருப்பாங்க. மகர ராசி என்பர்களே, இந்த நாள் நீங்கள் பிள்ளைகள் சம்பந்தமாக ஏதாவது கவலை கொண்டிருக்கிறீங்க, பிள்ளைகளால் உங்களுக்கு ஏதோ கஷ்டம் இருக்குது அப்படின்னு இருந்தால் அது சரியாகக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுகிறது. பிள்ளைகள் நல்லா படிக்கலை அப்படின்ட்டோ, ஒழுக்கமாக இல்லைன்னு சில இடங்கள்லையோ, உடல் உபாதையோடு இருக்கிறாங்கன்னு சில இடங்கள்லையோ, இப்படி பிள்ளைகள் சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதற்கு தீர்வு தெரிய வரும். உத்திராடத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் உன்னதமான உத்தமமான பலன் அடைவீங்க. உங்களுடைய பேச்சு இனிமையாக இருக்கும் அல்லது சரியாக இருக்கும். திருவோணத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் தெளிவாக இருக்கணும். அவிட்டத்தில் பிறந்தவங்க நிதானத்தை கடைபிடிப்பீங்க. அது உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். கும்பராசி என்பர்களே, இன்றைய நாளில் தடைப்பட்ட விஷயங்கள் நடந்தேறும். கைவிட்டு போனது உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். வேலையிலிருந்து அனுப்பிட்டாங்கன்னு சொன்னால் திரும்ப அவங்களே கூப்பிட்டா கூட நீங்கள் போய் சேர்ந்துக்கலாம். அந்த விட்ட இடத்துக்கு திரும்ப போகக்கூடாதுன்னு நினைக்க வேண்டாம். அதே போல் ஒரு பிஸ்னஸில் உங்களுக்கு கொஞ்சம் பின்னடைவு ஏற்பட்டிருந்தால் சரி கட்ட முடியும். உடல் உபாதை ஏற்பட்டிருந்தால் மீண்டு வந்துட முடியும். அப்படியாக உங்களுடைய கஷ்டங்கள் முடிவுக்கு வரக்கூடிய நாள்னு இந்த நாளை சொல்லலாம். அவிட்டத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் கொஞ்சம் காத்து இருந்தால் எதையும் அடைஞ்சிடலாம். சதயத்தில் பிறந்தவங்க உயர்ந்த விஷயங்களை பற்றி ஆசைப்பட்டாலும் கூட தவறு கிடையாது. அதற்கான தகுதியை உங்களால் வளர்த்து கொள்ள முடியும். பூரட்டாதியில் பிறந்தவங்க இன்றைய நாளில் நிதானமாக இருந்து நல்ல உயரத்தை அடையக்கூடிய ஒரு வித்தையை கற்றுக்கொள்வீங்க. மீனராசி என்பர்களே, இந்த நாள் செய்யக்கூடிய முயற்சி மிகச்சிறந்த பலன் அளிக்கும். தன்னம்பிக்கை இருக்கும், துணிவு இருக்கும், உற்சாகமாக இருப்பீங்க. உழைக்கிறதுக்கு தயங்கவே மாட்டீங்க, கற்றுக்கொள்வீங்க, நன்றாக படிப்பீங்க. ஏன்னா இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஐந்தாம் பாவாதிபதி உச்ச பலத்தோடு முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால செய்யக்கூடிய முயற்சி அதற்கு புண்ணிய பலம், இது உங்களுக்கு துணையாக இருக்கும். புரட்டாதியில் பிறந்தவங்க இன்றைக்கு பண விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. உத்திரட்டாதியில் பிறந்தவங்க என்ன கிடைக்கணுமோ அதை விட அதிகமாகவே இன்றைய நாள் முயற்சி செய்து அடைய முடியும். ரேவதியில் பிறந்தவங்க இன்றைக்கு அறிவுபூர்வமான செயல்பாடு, திட்டமிடுதல், தெரிந்த காரியத்தை செய்கிறது, ஏற்கனவே ரொம்ப காலமாக நம்பகமானவர்களோடு சேர்ந்து இருக்கிறது, இதனால் பலனடைய முடியும்.
இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.